அனைவருக்கும் வணக்கம். நான் பாரதிய ஜனதா கட்சியுடைய பல்லடம் நகர தலைவர் பன்னீர்செல்வகுமார் பேசுகிறேன். நேற்று வந்து பாத்தீங்கன்னா பல்லடம் பகுதிகளில் ஆயுஷ்மான் பாரத் ஹெல்த் அக்கவுண்ட் கார்டை காப்பீட்டு திட்ட கார்டு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரின் அடையாள அட்டை மற்றும் ஆயுஷ்மான் காப்பீட்டு திட்டம்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கிட்ட 100 100 ரூபா பணம் வசூல் பண்ணிட்டு இருந்தாந்தாங்க. இதை வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லி கண்டிச்சு நேற்று பத்திரிகை செய்தியெல்லாம் வந்திருந்தது. இன்னைக்கு அது சம்பந்தமா வந்து தாசில்தார், நகராட்சி ஆணையாளர், காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு வந்து புகார் மனு கொடுத்துருக்குறோம். நாளைக்கு வந்து சுகாதாரத்துறைக்கும் மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கும் இந்த தகவலை, இந்த புகார் மனுவை கொண்டு சென்று இந்த மாதிரி தவறுகள் நடக்காத வண்ணம் புகார்கள் நாளைக்கு கொடுக்க போறோம். இந்த மாதிரி பணம் வசூல் பண்றவங்க கிட்ட பொதுமக்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆயுஷ்மான் பாரத் ஹெல்த் கார்டை பொதுமக்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைல்ல இருந்து abha.in அப்படிங்கிற முகவரியில போய் நீங்களே டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு பணம் கொடுத்து யாரும் ஏமாற வேண்டாம். நன்றி, வணக்கம்.